லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதுநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலம் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலைமேயாரா முதேடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2087வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 7ஆம் பத்திலே வரக்கூடிய 4ஆம் திருமொழியினுடைய 6வது பாசுரம் 636வது திருமொழி பெரிய திருமொழி பாசுரம். திருசேறை என்கிற திவ்ய தேசத்தை பற்றிய 6வது பாசுரம். இந்த பாசுரம் முதலிலே தனியன். கலையாமி கலித்துவம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையிலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம்புள் மங்கையர் ஓன் தூயோன் சுடமான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாயிரம் பரசமய பஞ்சு கடலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுஜ முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா புகப்புகழ் மங்கையர் ஓன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தக்குவனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வாணும் என்று போலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அலைந்திருளும் கையால் அடியேன் வினையை துணித்து அருள வேணும் துணிந்து. 636வது பெரிய திருமொழி பாசுரம். பண்டேன் மாய உலகை அன்றி இடந்த பண்பாளா என்று நின்று தொண்டனானேன் திருவடியை துணையல்லால் துணையில்லேன் சொல்லுகின்றேன். வண்டேந்தும் மலர்புறவில் வன்சேரை எம்பெருமான் அடியார் தம்மை கண்டேனுக்கு இது காணீர் என் நெஞ்சம் கண் இணையும் களிக்கும் ஆரே. திருசேரை எம்பெருமானை பார்த்த பாகவதர்களை பார்த்ததுனாலேயே என்னுடைய கண்ணானது பாக்கியம் பெற்றது. என்னுடைய மனமானது உன்னை அல்லால் வேறு தெய்வம் இல்லை என்ற நிலையை அடைந்தது. என்னுடைய இரண்டு கண்களையும் நீ பாரும் சுவாமி, எவ்வளவு களிப்பாக இருக்கிறேன் என்று பெருமாளையே பார்த்து சொல்லுகிற மாதிரியான ஒரு பாசுரம் இந்த பாசுரம். பண்டு என்றால் மிக பழமையான ஒரு காலம். ஆதி வராக கல்பத்திலே இரண்யாக்ஷன் என்கிற அசுரன் பூமி பிராட்டியை கொண்டு போய் எங்கேயோ ஒரு அண்ட பிண்டத்திலே சொருகி வைத்து விட்டான்.
வராக அவதாரம் எடுத்து அண்டத்தை பிளந்து அதில் இருக்கக்கூடிய ஒட்டி கொண்டிருந்த இந்த உலகத்தை தன்னுடைய கூரான பற்களால், கோரை பற்களால் கொண்டு வந்தவன். அப்படி கொண்டு வந்து பூமியை நிலைநாட்டிய குணசாலியே என்று சொல்லிக்கொண்டே நிற்கக்கூடிய பாகவதர்கள். அப்படி அந்த பாகவதர்கள் உனக்கு அடிமையாக இருக்கிறாள் என்றால் நான் உனக்கு அடிமையாகிவிட்டேன், உன்னுடைய திருவடியை தவிர வேறு எதுவும் துணை எனக்கு கிடையாது, வேறு துணை எதுவும் எனக்கு தேவையும் இல்லை, இது சத்தியம். வண்டுகள் தரிக்கின்ற பூக்களை உடைய தோப்புகள் நிறைந்த அழகிய திருச்சேறையில் உள்ள சாரநாத பெருமாளுடைய பக்தர்களை நான் பார்க்க பின்னால் என்னுடைய மனமானது ஒரு நிலை பெற்று உன்னை அல்லால் வேறு யாரும் எனக்கு தெய்வம் அல்ல என்கிற உணர்வு வந்து என்னுடைய கண்கள் ஆனந்தத்திலே துள்ளி குதிப்பதை நீ பார், கழிக்கிற விதத்தை பாருங்கள் என்று நம்மை பார்த்து சொல்கிறார். சாரநாத பெருமாளை சேவித்த பக்தர்களுடைய பெருமையால் தான் மீண்டும் மனநிலை ஒருங்கே பெற்று பெருமாளை சேவித்ததாக சொல்லுகிறார் ஆழ்வார். பக்தர்களின் பெருமை பறைசாற்றப்படுகிறது மீண்டும் ஒருமுறை இந்த பாசுரத்திலே ஆழ்வாரார். வராக அவதார காலத்தில் இரண்யாட்சனிடமிருந்து அவனிடம் மிகப்பெரிய போரை நடத்தி அவனை வீழ்த்தி அவனிடமிருந்து பூமி பிராட்டியை மீட்டு கொண்டு வந்த பெருமாள், குணசாலியான பெருமாள், தன்னுடைய சொத்தை தன்னை தவிர வேறு யாரும் அனுபவிக்க முடியாது என்கிற நோக்கத்திலே அனுபவிக்க வர யார் வந்தாலும் அவர்களை அழித்து ஒழிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற பெருமாள். அந்த பெருமாள் எங்கே இருக்கிறார் என்றால் வண்டுகள் எப்போதும் மொய்த்து கொண்டிருக்கிற மலர் சோலைகள் இருக்கக்கூடிய திருச்சேரையில் இருக்கிற சாரநாத பெருமாள். அந்த சாரநாத பெருமாளை தவிர வேறு யாரையும் நாங்கள் தொண்டு செய்ய மாட்டோம், அவருக்கே நாங்கள் தொண்டு செய்வோம் என்று இருக்கிற பாகவதர்கள். அந்த பாகவதர்களை பார்த்த மாத்திரத்திலேயே என்னுடைய மனதில் இருந்த கல்மிஷங்கள் எல்லாம் நீங்கி உன்னையல்லால் வேறு தெய்வம் இல்லை என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு என்னுடைய மனதானது மாறி இருக்கிறது. அது என் கண்களிலேயே தெரிகிறது. என்னுடைய கண்கள் பணித்திருப்பதை நீங்கள் பாருங்கள் என்று நம்மை பார்த்து மீண்டும் ஒருமுறை சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். பாசுரத்தை மீண்டும் சேவிக்கலாம். பண்டேன் பண்டு ஏனமாய் உலகை அன்று இடந்த பண்பாளா என்று நின்று தொண்ட ஆனேன் திருவடியே துணை அல்லால் துணை இல்லேன் சொல்லுகின்றேன். வண்டேந்தும் மலர்புறவில் வன்சேரை எம்பெருமான் அடியார் தம்மை கண்டேனுக்கு இது காணீர் என் நெஞ்சம் கண் இணையும் களிக்கும் ஆறே. கண் இணை என்றால் இரண்டு கண்களும் பனித்து போய் அந்த பாகவதர்களை பார்த்த மாத்திரத்திலே என்னுடைய மனதில் இருந்த கல்மிஷங்கள் எல்லாம் நீங்க பெற்று உன்னையன்றி வேறொரு தெய்வம் எனக்கு கிடையாது கிடையாது என்று அறுதிட்டு கூறுமா போல என்னுடைய மனது மாறி இருக்கிறது பாருங்கள் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரத்தை சேவிப்போம். காயேன வாச்சா மனசேந்திரிவா அவ்யாத்தனாவா பிரகதேதி சுபாவாது கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.